ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் கீரை பொரியல் பார்க்க போகிறோம். நாம் எப்போவுமே செய்கிற கீரை பொரியல் மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம பொடியெல்லாம் வச்சு செய்ய போகிறோம். இப்போ இந்த கீரை பொரியல் செய்கிறதுக்கு ஒரு ட்ரையான பேனில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட வேர்க்கடலை சேர்த்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அது வறுப்பட்டு இருக்கும் போதே இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் முழு தனியா, ஒரு ஸ்பூன் எள், அரை ஸ்பூன் கிட்ட பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டுடுது. இப்போ நான் மிக்ஸி ஜாரில் சேர்த்து நான் பவுட்ரு மாதிரி அரைச்சிக்க போகிறேன். அது அப்படியே இருக்கட்டும். அதே பேனில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதும் அது கூட பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துட்டு கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். நல்லா வதக்கிட்டு நான் ஒரு கட்டு கீரை முளைக்கீரை எடுத்திருந்தேன். அதை நம்ம க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி இப்போ அந்த பேனில் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். கூடவே அரை ஸ்பூன் கிட்ட மஞ்சள் பொடி, இந்த கீரை பொரியலுக்கு தேவையான உப்பு, ஒரு ஸ்பூன் கிட்ட மிளகாய்த்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கால் கிளாஸ் அளவுக்கிட்ட தண்ணி சேர்த்து நம்ம கீரையை வேக வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா வெந்து வந்திருக்கு கீரை. இப்போ நம்ம அரைச்ச அந்த பொடியை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வெந்து வந்திருக்கு. இப்போ பொடி அரைச்சாச்சு. ஒரு மூணு ஸ்பூன் கிட்ட நான் இந்த பொடியை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை, பொட்டுக்கடலை, எள் அந்த பொடியை சேர்த்து நம்ம கலரிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூப்பரான டேஸ்டியான முளைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுது. எந்த கீரையாக இருந்தாலும் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.